ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு அம்மா அப்பாங்க. அவங்களுக்கு 2 பசங்க. 2 பேரும் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவுக்கு கீழ்ப்படித பிள்ளைகளா இருந்தால் கூட சில நேரம் அடம் பிடிப்பாங்க. எல்லார் வீட்லேயுமே அப்படிதான். அந்த காலத்தில் எப்படின்னா, அப்பா அப்படின்னா கொஞ்சம் பயம் இருக்கும். அம்மா மாதிரி சொல்லிடுவாங்க, இல்லை அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவே மோனை ஜாக்கிரதையாக இரு, அப்பா வந்து அடி விழும் அப்படின்னுட்டு. இப்போ நீங்கள் சொல்லி பாருங்களேன், அப்பா வந்து அடி விழுன்னு, ஐயோ கடவுளே, அம்மாட்ட கூட அடிக்க வாங்குற, அம்மா கூட அடிப்பா, அப்பாவை அடிக்க, நம்ம அப்பா தானே, நம்மளும் ஃப்ரெண்டு தானே அப்படிங்கிற மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப் ஆயிடுறாங்க. அப்பாவோட அப்படி ஜாலியாக ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. அப்போ வந்து மரியாதையும் இருந்துச்சு, பயமும் இருந்தது. இப்போ ரெண்டுமே இல்லாமல் போயிட்டு. அவங்க 2 பேரும் அந்த பசங்க 2 பேரும் வீட்டில் அன்னைக்கு லீவு, அதனால் பேசிக்கிட்டு ஜாலியாக சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க அம்மா, டே டைம் ஆயிடுச்சிட்டு சாப்பிட வாங்க சாப்பிட வாங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. அவனும் கேட்கவே இல்லை. டேய் டைம் ஆயிட்டுடா சாப்பிட வாங்கடா, அப்பா வரட்டுமா அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், சரி என்ன சாப்பாடு அப்படின்னாங்க. உடனே ரசம் சாம்பார் கீரை பொரியல் அப்படின்னால, என்னது ரசமும் சாம்பாரும் கீரை பொரியலுமா, அதெல்லாம் முடியாது, ஐயையோ அதெல்லாம் இப்போ திங்க முடியாது அப்படின்னுட்டு சொன்னாங்க. உடனே டேய் செஞ்சு வச்சுட்டேன்டா, சும்மா விளையாடாதீங்க, சாப்பிட்டு தான் ஆகணும், அதெல்லாம் முடியாது, அப்பா வரட்டும், இன்றைக்கி ஹோட்டல் போயே ஆகணும், எங்களுக்கு சிக்கன் பிரியாணி கிரியாணி அது இது வேணும், நாங்கள் ஆசைப்பட்டுட்டோம் அவ்வளோதான், என்ன வேணும் கண்டிப்பாக வேணுமா, அதெல்லாம் முடியாதும்மா, எப்போம்மா அதெல்லாம் திங்க முடியாதும்மா அப்படின்னு. டேய் அது நீங்கள் செய்கிறதுக்கு முன்னாலே சொல்லியிருக்கணும்டா, செஞ்சு வச்சு எனக்கு தான் கஷ்டம் தெரியும்டா, நீ சாப்பிட்டு தான் ஆகணும்னா அதெல்லாம் முடியாது அப்படின்னுட்டு சொல்லிட்டு ரொம்ப அடம் பிடிச்சாங்க. யாருக்குனாலுமே இந்த செஞ்சு வச்சவங்களுக்கு தாங்க அந்த வழி தெரியும். என்னமோ சம்பாதிக்கிறது கணவர்மார்கள் தான் இருந்தாலும் அது வேஸ்ட் ஆகுங்கும் போது அந்த வழிகள் வந்து நம்மளுக்கு தான் தெரியும். நம்மளே சப்போஸ் வீட்டில் டிஃபனோ ஏதோ செஞ்சால் அந்த மத்தியானம் உள்ள சோறு கொஞ்சோண்டு மீதி இருந்தால் அதை எடுத்து சாப்பிடுவோம். எத்தனை பேர் அப்படி சாப்பிடுவீங்களோ எனக்கு தெரியாது. நான்லாம் மத்தியானம் சோறு இருந்தால் அதை எடுத்து சாப்பிட்ருவேன், ஏன்னா வேஸ்ட் ஆகிடக்கூடாது அப்படின்னுட்டு. அதனால அந்த பையன்கிட்ட அவங்க அம்மாவும் அதே மாதிரி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இல்லை அப்பா வரட்டும், நாங்கள் அப்பாட்ட பேசிக்கிறோம், நீங்கள் ஹலோ நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் வாய் மூடுங்க, நாங்கள் அப்பாட்ட பேசிக்கிறோம் அப்படி இப்படின்ட்டு அம்மாவை சொல்லிட்டாங்க. உடனே அவிய அப்பா உள்ளே வந்தால் வரையும் இவனை முந்திக்கிறதுக்குள்ள அவிய அம்மா, என்னங்க இங்கே பாருங்கங்க, இவங்க 2 பேருமே கேட்கவே மாட்டேங்காருங்கங்க, இங்கே பாருங்க உடனே இப்போ உடனே நான் ஹோட்டலுக்கு போயே ஆகணுங்கிறாங்க, செஞ்சு வச்ச சாப்பாடெல்லாம் வேஸ்ட்டாங்க ஆகிறது, கீரை பொரியல் வச்சு ரசம் வச்சு சாம்பார் வச்சு எல்லாம் அப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே, என்னது என்ன சொல்கிறேன்னா ஹோட்டல் போகணுன்னு சொல்கிறேன், பரவாயில்ல ஹோட்டல் போ, இன்னைக்கு லீவு தானே, பிள்ளைகள் ஒரு நாள் ஜாலியாக வெளியில் சாப்பிட்டா அதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் கஷ்டம் இல்லை, வா வா நீனு சேர்ந்து வேணா வா போகலாம் அப்படின்னுட்டு சொல்லிட்டாங்க. அவங்க அந்த அம்மாவுக்கு காரில் போகும்போதே ஐயையோ வீட்டு சாப்பாடு வேஸ்ட் ஆகுது, இந்த பையனோல் இப்படி பண்ணுறானுங்களே. உடனே இவனுக்கு எந்த ஹோட்டல் போகலாம் அப்படின்னுட்டு உடனே கூகுள் மேப்பை தட்டி, எந்த எந்த ஹோட்டல் நல்ல ஸ்டார் ரேட்டிங், எத்தனை ஸ்டார் ரேட்டிங் போட்டிருக்கு பார்க்கணும், அப்போ அதில் தான் சாப்பாடு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுலே விலை கூடின ஹோட்டல் நல்லா நீட்டாக இருக்கும், நல்லா சாப்பாடும் நல்லா கிராண்டாக இருக்கும், அதுதான் ஸ்டார் ரேட்டிங் எத்தனை போட்டிருக்குன்னா 4.5 போட்டிருக்கு. உடனே சரி ரைட்டு, இதுதான் சூப்பரான ஹோட்டல்னு போட்டிருக்கு, நம்ம இங்கேயே போய் சாப்பிடுவோன்ட்டு போயாச்சு. போயிட்டு சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, அதுக்கப்புறம் என்னது கிரேவி, சிக்கன் 65, தந்தூரி கிந்தூரி, என்னென்ன ஊர்வன பரப்பன என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிடும்போது அவனை தின்னு பார்க்கணும், அவனுக்கு டேஸ்ட்டே பிடிக்கல. அண்ணன் தம்பியை பார்க்கான், தம்பி அண்ணனை பார்க்கான். உடனே இது வேண்டாம், அப்போ அடுத்தது சொல்லுவோம், இது வேண்டாம் அடுத்தது சொல்லுவோம், அப்படியே சொல்லி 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 லாஸ்ட்டில் பில்லை பார்த்தீங்கன்னா 2500 சில்லறை வந்துட்டு. உடனே அவங்க அப்பாவும் சரி ஏதோ ஒரு நாள் சாப்பிடணும். உடனே அவன் நேராக வெளியே வந்து அந்த அண்ணங்காரன்ட்ட தம்பிக்காரன் சொன்னாங்க, டேய் இதை திங்கிறதுக்கு பேசாமல் நம்ம இன்னைக்கு அம்மா வச்ச கீரையும் சாம்பாரையுமே தின்றுக்கலாம் போலடா, நல்லாவே இல்லைடா, ஸ்டார் ரேட்டிங்கை பற்றியா எப்படி இருந்துச்சுன்னு வந்தோம், இதுக்கு நம்ம என்னாலும் சாப்பிட்ற அந்த கடையிலேயே புரோட்டா வாங்கி தின்னுருக்கலாம்டா, டேய் நல்லாவே இல்லைடா, பாவம்டா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்தோடனே அவங்க அம்மா மூஞ்ச பார்த்தாங்க. அவங்க அம்மா அப்படின்னு முறைச்சிட்டு இருந்தாங்க. உடனே அப்படியே தலையை தொங்க போட்டுட்டு அப்படியே நின்னுட்டாங்களாம். இது எதுக்காக சொல்கிறேன்னா, எல்லா வீட்லேயும் இது நடக்குது அப்படி தானே, எல்லார் வீட்டிலையுமே இந்த காரியங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸ்டார் ரேட்டிங் பார்க்குறது வந்து ரொம்பவே தப்பு. ஏன்னா இப்போ புதுசாக ரீசெண்டாக ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஒரு வேலை கொடுத்துருக்காங்க. எப்படி அப்படின்னா, எந்தெந்த பெரிய ஹோட்டல் இருக்கோ, இப்போ வட மாநிலத்தில் ஹோட்டல் இருந்தால் தமிழ்நாட்டு பெண்களுக்கு வேலை, தமிழ்நாட்டில் ஹோட்டல் இருந்தால் வட மாநிலத்து பிள்ளைகளுக்கு வேலை. எப்படின்னா அந்த ஹோட்டலுக்கு ரிவ்யூ கொடுக்கணும், இந்த ஹோட்டலில் இந்த சாப்பாடு நல்லா இருந்து, இது நல்லா இருந்து, இது நல்லா இருந்து அப்படின்னுட்டு ரிவ்யூ போட்டால் உடனே அந்த செல்லுக்கு 50 ரூபா உங்கள் அக்கௌண்ட்டுக்கு சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மைதான், உண்மையாகவே அப்படி நடக்குதான். உடனே எந்தெந்த ஹோட்டல் பேரை போட்டு போடுறானோ அவங்களுக்கு இதை சொல்ல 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 20 ரூபா, 30 ரூபா, 50 ரூபா, ஒரு நாளைக்கு 300 ரூபா, 400 ரூபா வீட்டில் இருந்தே லேடிஸு அப்படி போன தட்டுனாலே சம்பாதிச்சிடலாம். ஆனால் இது மக்களுக்கு எவ்வளோ கேடு தெரியுதுல்லாங்க, மக்களுக்கு ரொம்ப கேடு, பிள்ளைகளுக்கு அது ரொம்பவே கேடு. ஏன்னா அது சம்பாத்தியம் வருதே அப்படின்னுட்டு சொல்லிட்டு அந்த வேலையில் யாரும் சேராதீங்க. ரீசெண்டாக சரவணா ஸ்டோரை போட்டு ஒரு விளம்பரம் வந்தது. எப்படின்னா ஒரு கிஃப்ட் பேக், ஒரு 6 கிஃப்ட் பேக்காக எத்தனையோ வச்சுருந்துச்சு. 3 வாட்டி அதை அமுக்கணுமா, 3 2 50,000 கொடுக்கலாம், அதை திரும்ப ஷேர் பண்ணணுமா 5 பேருக்கு. நான் கூட பண்ணேன், நானும் ஏமாந்தவா தான், நானும் பண்ணேன். நான் என்னைய நான் வச்சேன், நான் வந்து நீங்கள்லாம் ஏமாந்துட்டியல அப்படின்னு சொல்லலை, நானும் சேர்ந்து தான் ஏமாந்தேன். நானும் நிறைய பேருக்கு அனுப்புனேன். அதில் ஒரு கிஃப்ட் பேக் அமுக்குனா வராது. ஃபஸ்ட்டு ஜோவின் வந்து அமுக்குனா போடா உனக்கு வரல அப்படின்னு. அப்புறம் ஜெவின் அமுக்குனா வந்துட்டேன், ஏ பாத்தியாடா எனக்கு தான் லக்கு அண்ணா கிஃப்ட் பேக் வந்துட்டு அப்படின்ட்டு. ஆனால் அதுவும் அதே மாதிரி தானா, அதே மாதிரி தான் வெளி மாநிலத்தில். அதில் வேற பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் இது நாங்கள் பொய்ன்னு நினச்சோம், ஆனால் இது உண்மை எங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்கிறதுக்கு அது அந்த கமெண்ட் போடுறதுக்கு அவங்களுக்கு ஒரு 30 ரூபா, 40 ரூபா, 50 ரூபா அப்படி கொடுக்காங்களாம். இது வந்து இது ஒரு தொழிலாகி போச்சு. இப்போ நிறைய இடத்துல அந்த மாதிரி லிங்க் அனுப்புகிறாங்க. அதில் தயவுசெய்து அந்த லிங்க்கில் நீங்கள் ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி இந்த நான் போட்ட இந்த சொன்ன கதையை நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்கள் ரிலேஷனுக்கு, உங்களோட கூட பிறந்தவங்க யாருக்கா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள் தயவுசெய்து. ஏன்னா நான் மிந்தி கதை முடிஞ்சோடனே சொல்லுவேன், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு. இப்போ சொல்லாமல் விட்டுட்டேன். அதனால் யாருமே லைக்கும் பண்ண மாட்டேங்கிங்க, ஷேரும் பண்ண மாட்டேங்கிங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிங்க. தயவுசெய்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க, சரியா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மெயினாக கமெண்ட் தெரியப்படுத்துங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நடந்துச்சா, பிள்ளைகளுக்கு ஹோட்டலுக்கு போகணுன்னு அடம் பிடிச்சிச்சா, நீங்களும் போயிட்டு நல்லா இல்லாமல் ஏமாந்தீங்களா, எல்லாம் எனக்கு தெரியப்படுத்தணும். நான் பாட்டு கதை சொல்லிட்டு இருக்கேன், நீங்கள் உண்மையாக பொய்யான்னு சொல்லணும்ல. அதனால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த அந்த சாப்பிட சாப்பிட அதுக்கு வந்து நோய்கள் தான். அது இப்போ பசங்கள் பார்த்திங்கன்னா 12 வயசு, இந்த 5 வயசு, 12 வயசு, ஒரு 20 25 வயசுக்குள்ளே உள்ள அந்த கல்யாணம் ஆக போகிற ஸ்டேஜில் உள்ள பசங்கள் வரைக்கும் பார்த்திங்கன்னா எத்தனையோ பிள்ளைகளுக்கு ஃபுட் பாய்சன் ஆகி நிறைய பிள்ளைகளுக்கு அந்த நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லை. ஏன்னா அந்த பிள்ளைகள் வெளியில் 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 சாப்பிட்டு சிக்கனா உடனே சிக்கன் ஆர்டர், உடனே தந்தூரியா தந்தூரி ஆர்டர், உடனே நூடுல்ஸா, எல்லாமே கெமிக்கல் ஐட்டம் தான். அஜினோமோட்டோ போடாமல் எந்த இதுவும் இல்லைங்க. ஜெபின்லாம் ரொம்ப அடிக்கடி கேட்பான், எப்பமாவது மாதத்தில் ஒரு வாட்டி, அது தப்பு இல்லை, எப்போது ஒரு வாட்டி சாப்பிட்றது தப்பு இல்லை. அடிக்கடி வாங்கி கொடுக்காதீங்க குழந்தைகளை, நம்மளே கெடுக்கிற மாதிரி, நம்ம தாய்மார்கள் தகப்பன்மார்களே கெடுக்கிற மாதிரி. அதனால தகப்பன்மார்களுக்கு ஒரு அரிய வேண்டுகோள், நீங்களே உங்கள் பிள்ளைகளை கெடுத்துறாதீங்க. அற்ப ஆயுசில் முடிகிற ஆட்கள் எல்லாமே இந்த மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி ஐட்டங்கள், அஜினாமோட்டோ ஐட்டங்கள் சாப்பிட்றவங்க தான் ஹார்ட் அட்டாக்கு. இப்போ தெரியாது, பெரிய ஆளானோடனே கொஞ்சம் கொஞ்சம் வயசுலேயே, அந்த காலத்தில் பெரிய வயசில் இறந்து போனாங்க, 80 வயசு, 90 வயசு, 100 வயசு. அப்போ என்ன எப்படி சாப்பிட்டாங்க அப்படின்னா பசிக்காக சாப்பிட்டாங்க. ஒருத்தங்க வயிறு பசிக்கு அப்படின்னா, ஐயோ இன்னைக்கு வீட்டில் செய்யலையா, ரைட்டு ஹோட்டலில் இன்னைக்கு ஒரு நாளாக சாப்பிடலாம், பசிக்காக, பசிக்குதே பசிக்குதே. இப்போ அப்படி கிடையாது. ஒரு சந்தோஷம், ஆட்டி ஒரு சந்தோஷம், ஏதாவது ஒன்று நடந்துச்சா போடா வாங்கடா ஹோட்டல் போகலாம் அப்படின்னு சந்தோஷத்துக்காக சாப்பிட்றாங்க. பசிக்காக யாரும் சாப்பிடலை, சந்தோஷத்துக்காக சாப்பிட்றாங்க. சந்தோஷத்துக்கு நீங்கள் வெளியே போங்க, ஜாலியாக ஒரு பீச்சுக்கு போனீங்களா, ஒரு பார்க்கு போனீங்களா, இருந்து ஜாலியாக பிள்ளைகளோட வாங்க, சாப்பாடை எடுத்துகிட்டு போய் தின்னுங்க, யார் வேண்டான்னா. அதுக்குன்னு ஹோட்டல் சாப்பாடை சாப்பிடாதீங்க, நோய்களை ஏற்றுக்காதீங்க, பிள்ளைகளுக்கும் சொல்லிக் கொடுங்க. ஓகே, பெற்றோர்கள் திருந்துங்க, சரியா? பெற்றோர்கள் சொல்லும்போது பிள்ளைகள் நீங்கள் கேளுங்க, சரியா? அது இப்போ தெரியாது, நாளடைவில் தான் அதனோட பாதிப்பு தெரியும். ஓகே, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் எதிர்பார்ப்பேன். Okay, bye.